Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், நம்ம ஊர் நம்ம கெத்து. தமிழ்நாடு Premier League, yes, TNPL 2024 auction இன்றைக்கி முடிஞ்சது, February 7 புதன்கிழமை. அண்ட் எல்லா லிஸ்ட்டும் வந்தாச்சு, ஒன் பை ஒன் போட்டுகிட்டே இருக்கோம். டாப் 5 பிக்குன்னு ஒன்று ஆல்ரெடி போட்டிருக்கோம், பார்க்கலன்னா அதை போய் டக்குன்னு பார்த்துருங்க. சரி, இப்போ என்ன பேச போகிறேன்? சேபாக் சூப்பர் கில்லிஸ் நிறைய ஜெயிச்சது அவங்க தான். 3 கப்பு, அப்புறம் ஜாயிண்டாக ஒரு கப்பு லைகா கூட வாஷ் அவுட் ஆச்சு, மழை பெஞ்சிருச்சு 2022 ஃபைனலில். Very good team Chepauk Super Gillies. 9 பேர் பிக் பண்ணியிருக்காங்க. நாங்கள் 2 மாதம் முன்னாடி உங்களோட ரீட்டைன் லிஸ்ட், ரிலீஸ் லிஸ்ட் எல்லா 8 டீமும் போட்டாச்சு. பார்க்காதவங்க அது போய் பார்த்துருங்க. இது வந்து பிக்டு ஆப்ஷனில் யாரை எடுத்தாங்கன்னு ஃபைனல் ஸ்குவாட் இவங்களது. இவங்களோட நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாத பேர் எதாவது இருந்தால் என்ன கேளுங்க, யாருன்னு நான் டீட்டெயிலாக அவங்கள பற்றி தனித்தனி வீடியோ போடுறேன். அவங்களோட ரெக்கார்ட்ஸு, சில நியூ பிளேயர்ஸை பற்றி. ஏன்னா 3 கேட்டகரி ஏ பி சி டி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. அதில் சில பேர் புது கேட்டகரியில் வந்துருங்க. ரைட் பிளாட்ஃபார்ம் ஐபிஎலுக்கு அப்புறம் செகண்ட் பிக்கஸ்ட் கிரிக்கெட் லீக்னா இந்தியாவில் அது டிஎன்பிஎல் தான். அதுக்கப்புறம் தான் மற்ற நிறையா லீக் மற்ற ஸ்டேட்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு கெத்தாக நம்ம கெத்தாக நின்னதில்லை. 2016லேருந்து நடக்குது. கீன்லி வாட்ச்டு. இவர் ஷேன் வாட்சன்லேருந்து மேத்யூ ஹேடன்லாம் வந்திருக்காரு காமெண்ட்ரி பண்ணால். தூத்துக்குடியெல்லாம் போய் கவர் பண்ணியிருக்காரு அந்த மேட்சை ஃபஸ்ட்டு ஃபியூ சீசனில். So Russell Arnold from Sri Lanka. So it is very good league. Youngsters நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற கிரவுண்டில் போய் மேட்சஸை பாருங்கள். எப்படியும் மேட்சஸ் ஜூனில் தான் ஸ்டார்ட் ஆகும். ஐபிஎல் முடிஞ்சோன்னா நான் சொல்கிறோம் எந்தெந்த கிரவுண்டில் எந்தெந்த ஷெடியூல் போய் பாருங்கள். நீங்கள் கூட கேரியர் ஆக்கிக்கலாம். பக்கத்தில் இருக்கிற அகாடமியில் சேர்த்துக்கலாம். Boys and girls, support the team. கண்டிப்பாக நம்ம கெத், நம்ம ஊர் நம்ம கெத்து, நம்ம தான் அதை சப்போர்ட் பண்ணணும். ரைட், சேப்பாக் சூப்பர் கில்லிஸ் மொத்தம் 20 பிளேயர், மேக்ஸிமம் 20, மினிமம் வந்து 16. இதுதான் ரூலு. போன சீசன் என்ன ஆச்சுன்னா அவங்க குவாலிஃபை ஆகல. ஆமாம், 7 மேட்ச் விளையாண்டாங்க, 3 தான் ஜெயிச்சாங்க, 5th வந்துட்டாங்க. டாப் 4 தான் குவாலிஃபை ஆகும், அது குவாலிஃபை ஆகலை. 3 வாட்டி கப்பு ஜெயிச்சு 4வது வாட்டி ஷேர் ஜாயிண்ட் வின்னராக இருந்த டீமு 7 டோர்னமெண்ட்டில் 4 வாட்டி அவங்க கப்பு ஜெயிச்சவங்க குவாலிஃபை ஆகலை. அதனால் நிறையா ரீவேம்பிங் நடந்தது ஸ்குவாடில். கடற்கண்டு ரீட்டைன் பிளேயரை சொல்லிடுறேன். 11 பேர் ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. babainderajith, நாராயண் ஜெகதீஷன் கலக்கடல ரஞ்சி ட்ராஃபியில், Pradosh Ranjan Pal, Rahil Shah, M Silambarasan, RCB, V Arunachalam, B Ayyappan, Jitendra Kumar, Lokesh Raj and Madan Kumar. இவங்கள தான் ரீட்டைன் பண்ணாங்க. 11 ரூபாய்க்கு எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க பழைய பிளேயர்லாம். எங்கள் 3 கப்பு ஜெயிச்சது வந்து 2017, 2019, 2021. 2022ல் ஜாயிண்ட் வின்னர் LycaKovaiKings கூட. ரைட், இப்போ யார் யார் எடுத்தாங்கன்னு கடற்கடன்னு நம்ம பார்த்துருவோம். அபிஷேக் தன்வார், எஸ், 12,20,000க்கு எடுத்தாங்க. It's very good allrounder. அப்புறம் G Periyasamy, very good bowler, 8.8 லேக்ஸில். அப்புறம் darrylferrario, very good allrounder and spinner allrounder, 4 லட்சத்துக்கு எடுத்தாங்க. அஸ்வின் கிரைஸ்ட் அவர் 2 லேக்ஸ்க்கு. அப்புறம் ராஜகோபால் சதீஷ், அவர் தான் ரொம்ப நல்லா இருக்க very very experience player, very good hitter. திடீர்னு வந்து 5 விக்கெட் எடுத்துருவார், நம்பவே மாட்டேங்க. இவர் very good fast bowler, stamina ஃபிட்னஸுக்கு சொல்கிறேன். என்ன senior most player, hats off to Satish, Rajagopal Satish. Right, Rajagopal Satish 2 lakhs எடுத்தாங்க. அப்புறம் எம் ஷாஜஹான் அவர் 1 லேக். அப்புறம் B Balu Surya, mystery bowler, very good bowler, 4 lakhs எடுத்தாங்க.
அப்புறம் சந்தோஷ்குமார், டி சந்தோஷ்குமார் 50,000, ஆண்ட்ரூ சித்தார்த் அவர் ஒரு 50,000 எடுத்தாங்க. ஸோ இந்த 9 பிளேயர் தான் எடுத்தாங்க. ஆல்ரெடி ரீட்டைன் 11, அவங்க கோட்டா முடிஞ்சு போச்சு 20. ஸோ இனிமேல் ப்ராக்டிஸ் அதெல்லாம் நடக்கும். அப்பப்போ நான் அதோட டீட்டெயில் எடுத்துகிட்டு வரேன். இதில் எந்த பிளேயரை பற்றியான உங்களுக்கு தெரியும் என்ன கேளுங்க, ஸ்பெஷலாக உங்களை பற்றி வீடியோ பேசுகிறேன். So Chepauk Super Gillies is a very good team. And பாப்பா போக போக என்ன ஆக போகுதுன்ட்டுன்னு. அண்ட் இதில் இருந்த பெரிய பெரிய ஸ்டார்லாம் வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். shahrukhkhan லேருந்து வருண் சக்கரவர்த்தி, நடராஜன், VijayaShankar, சாய் சுதர்ஷன், பாபா பிரதர்ஸ், நாராயண் ஜெகதீஷன் IPL வரைக்கும் போயிருக்காங்கன்னா TNPL is the platform, right platform. நீங்கள் இதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நீங்கள் you can play for Tamil Nadu domestic Ranji trophy விளாட்லாம், விஜய் ஹசாரே விளாட்லாம், சையத் முஸ்தாக் அலி விளாட்லாம், SMA T20 trophy, Duleep trophy, நிறைய இருக்குது டோர்னமெண்ட், டொமஸ்டிக் டோர்னமெண்ட். அதுக்கப்புறம் you have IPL, then you have India. Always dream big and எல்லாராலையும் முடியும். யங்ஸ்டர்ஸ் கீனாக வாட்ச் பண்ணுங்கள். பக்கத்தில் கிரவுண்டில் போய் என்ன கேள்வி இருந்தாலும் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன். இப்போதைக்கு தான் பாக்கி எல்லா டீமை பற்றி, 8 டீமை பற்றி பேச போகிறோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். யார் யாருக்கு எந்தெந்த டீம் பிடிக்கும்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரே 10 பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.